அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுரை அருள்மிகு கபாலீஸ்வரப் பெருமானினுடைய பங்குனி பெருவிழாவின் எட்டாம் நாள் விழா. சிவனேச செட்டியாரின் மகள் அங்கம்பூம்பாவையை உயிர்ப்பித்து உலகிற்கு தந்த எலும்பை பூம்பாவையாக்க இசைத்த பதிகம் திருஞான சம்பந்தரின் எழிலார்ந்த பணி. எலும்பை பெண்ணாக்கி அதிசயம் செய்த சிவன் அருள். அறுபத்தி மூவர் விழாவிற்கு அடிநாதமாய் வேழமுகன் நர்தன விநாயகன் வந்து கொண்டிருக்கிறான். வெள்ளி விமானத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு ஈசன் உலாவரும் காட்சி. நாயன்மார்கள் அறுபத்தி மூவர், தொகையடியார் ஒன்பது பேர் என எழுபத்தி இரண்டு பேர். அடியார்கள் வணங்கி வரவேற்க ஈசன் மகிழ்வாக வலம் வரும் காட்சி நம் கண்முன் விரிகிறது. ஈசனை பார்த்தபடி கரங்களை கூப்பியவாறு நாயன்மார்கள் முன்னே செல்கிறார்கள். ஈசனை பார்த்தவாறு பின்னோக்கி நடப்பது போன்று நாயன்மார்கள் செல்வது காண கிடைக்காத காட்சி. மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய் என திருஞான சம்பந்தர் தன் பதிகம் வழி பேசும் விழாக்கள் நிறைந்த திருமயிலை திருத்தலம். உமையொரு பாகனாய் ஈசன் உலாவரும் அழகு.